அங்கே போய் அவன் கொடுங்க அப்படின்னு ஓஹோ ஹோஹோ அப்படின்னு திரும்பிச்சு போடா போக்கத்தை நடிகர் விஷாலை கடுமையாக திட்டி பாடகி சுசித்ரா வெளியிட்டு இருக்கும் வீடியோ பெரும் அதிர்ச்சியை விஷால் ரசிகர்களிடம் ஏற்படுத்தி உள்ளது யூ ஃபேன்ஸ் அ சு சீப் யூ அலர் ஆல் ஃபீலிங் சாரி ஃபார் விஷால் டுடே ஐல் டெல் யூ வாட் ஹாப்பன் மனி யர்ஸ் பேக் கார்த்திக் ஒரு கழுத புருஷன் சொல்லி வீட்டில் உக்காரும்ல அப்பப்போ எஞ்சி ஓடி போயிடும் எங்க போவாங்கன்னே தெரியாது ஒரு நாள் அந்த கழுதை இல்லாத போது டோர் பெல் ரிங் அடிக்குது நான் டபுள் டோர் அது தொடர்ந்து பார்த்தா விஷால் நிற்கிறான் கண்ணெல்லாம் எல்லோ பல்லெல்லாம் எல்லோ கையில் ஒரு வைன் பாட்டில் கார்த்திக் இல்லை இல்லை கேன் ஐ கமின் நோன் டு கிவ் திஸ் வைன் ஆ கார்த்திக் குமார் இல்லாத டைம் பார்த்து எனக்கு வைன் கொடுக்க வர கார்த்திக் குமார் அப்படியே டவுன் த ரோட் கௌதம் மேனன் ஆஃபீஸில் தான் இருக்கான் அங்கே போய் அவனுக்கு கொடுங்க அப்படின்னு ஓ ஓஹோ அப்படின்னு திரும்பிச்சு போடா பக்கத்தை ஒரு பூனை அடிக்கடி எங்கள் வீட்டு வாசல வந்து முத்திரம் ஊத்திட்டு போயிடும் அது திட்டினேன் நீங்க போங்க அப்படின்னா இதுதான் உங்க விஷால் இன்னுமே ப்ரே பண்ணுங்க நல்லா ப்ரே பண்ணுங்க அவருக்கு அந்த வைன் பாட்டில் புடிச்சிட்டு இருந்தா அதே தான் இப்ப நடுங்குது எனக்கு சந்தோஷம் பாக்குறதுக்கு செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ளப் பண்ணுங்க